ஹாய் வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்க்க போகிறது செங்கோட்டையனுக்கு எகிரும் மவுசு. பைக்கில் வீட்டிற்குள் படையெடுத்த ஓபிஎஸ் ஆதரவாளர்கள், பட்டாசு வெடித்து கொண்டாட்டம், பரபரப்பில் அதிமுக. இது போன்ற பரபரப்பான நிகழ்ச்சிகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். அதிமுகவில் இருந்து வெளியேறிய ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா ஆகிய அணிகளை மீண்டும் ஒருங்கிணைக்க வேண்டும் என முன்னாள் அமைச்சர் கே ஏ செங்கோட்டையன் கடந்த ஐந்தாம் தேதி வலியுறுத்தியிருந்தார். இந்த கருத்து அதிமுக தரப்பில் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் உடனடியாக அனைவரையும் அவரது ஆதரவாளர்களையும் கட்சி பொறுப்புகளில் இருந்து நீக்கியது தற்போது பெரும் அரசியல் விவாதமாகியுள்ளது. இதன் மூலம் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவில் உள்ள உட்கட்சி வேறுபாடுகள் மீண்டும் வெளிப்படையாகிவிட்டது. இந்த நிலையில தான் செங்கோட்டையனின் ஆதரவை வரவேற்கும் வகையில் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் பெரிய அளவில் சக்தி காட்டினர். கோபி அருகே அத்தானி பகுதியில் இருந்து ஆரம்பிக்கப்பட்ட ஊர்வலத்தில் இருநூறுக்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள் கலந்து கொண்டன. நெடுஞ்சாலைகளில் ஊர்வலமாக சென்ற இவர்கள் குள்ளம்பாளையத்தில் உள்ள முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் வீட்டை நோக்கி பயணித்தனர். இது அப்பகுதியில் பெரிய கவனத்தை ஈர்த்து வந்ததுன்னே சொல்லலாம். செங்கோட்டையன் இல்லம் அருகே பட்டாசுகள் வெடித்து உற்சாக கோஷங்கள் எழுப்பிய ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் ஒன்றுபட்ட அதிமுகவிற்காக குரல் கொடுத்த செங்கோட்டையனுக்கு நன்றி தெரிவித்தனர். இந்நிலையில் செங்கோட்டையன் வீட்டை நோக்கிய இந்த அரசியல் ஊர்வலம் எதிர்கால அதிமுக சீரமைப்புக்கான புது வழிகாட்டலாக பார்க்கப்படுகிறதுனே சொல்லலாம். இது விரைவில் புதிய கூட்டணிகள் அல்லது புதிய அரசியல் முன்னணிகளுக்கு தூண்டுதலாக மாறும் வாய்ப்பும் இருப்பதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இது போன்ற அரசியல் நிகழ்ச்சிகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும்.